ஒருவர் மரணித்து விட்டால் அவர் மரணித்ததற்கான காரணம் கேட்கப்படுகின்றது, அல்லது அவர் மரணித்ததற்கான காரணம் ஒரு சிலரால் கூறப்படுகின்றது. இது உண்மைக்கு புறம்பானதுதானே. அவர் எதனால் மரணித்தார் என்பது தெரியாதல்லவா? எனவே இவ்வாறு கேட்பது எந்த அளவு சரியானது, அல்லது இதிலே நான் தவறாக விளங்கியிருக்கின்றேனா என்று ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். ஆம், லா நுஸக்கி அலல்லாஹி அஹதா வல்லாஹு ஹசீபு. எந்த ஒருவரையும் அல்லாஹ்வை தாண்டி நாம் தூய்மைப்படுத்த முடியாது. உள்ளங்களை அறிகின்ற அல்லாஹ் தான் உண்மையில் ஒருவரை நல்லவரா கெட்டவரா என விசாரித்து தீர்மானிக்கும் திறமை உடையவன். நண்பரே, நீங்கள் இந்த விடயம் உட்பட ஒரு சில விடயங்களில் உங்கள் ஆர்வத்தின் காரணமாக தவறான சிந்தனையின் பால் செல்லுகின்றீர்கள். இது நீங்கள் தனியொருவர் மட்டுமல்ல, இப்படி ஒரு சாராரே இருக்கின்றார்கள். அதிலும் ஒரு சில உலமாக்கள் கூட இந்த வகையில் அடங்குகின்றார்கள். ஆர்வ கோளாறினால் தீனை பற்றி இறுக்கமான சட்டங்களை ஆதாரம் இல்லாமல் கூறிவிடுவார்கள். இதனை தெளிவு பெறுவதற்கு நபியவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் தமிழ் மொழிபெயர்ப்பிலே 39வது இலக்கத்தில் நாம் காணலாம். நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன தீன யுஸ்ருன், இந்த தீன் இலகுவானது. யாராவது இதனை கடுமையாக்கினால் அது அவரை மிகைத்து விடும். அதாவது தீனிலே இல்லாதவற்றை கூறி அந்த தீனை இறுக்கமாக்கினால் இறுதியிலே அவராலேயே அந்த சட்டங்களை பின்பற்ற முடியாத நடைமுறை சிக்கல் தோன்றும். எனவே நபி அவர்கள் தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபசத்திது, சரியான அந்த தீனுடைய விடயத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். அதாவது கூட்ட வேண்டிய குறைக்க வேண்டிய தேவை கிடையாது. வகாரிபு, அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இஸ்லாம் தந்திருக்கின்ற அந்த உயர் சிறந்த நிலைகளை நீங்கள் அடைவதற்கு முயற்சியுங்கள். அதே போன்று அந்த ரீதியில் வழிகாட்டி மக்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். இப்படி இப்படி செய்வதால் இன்ன நலவு இருக்கின்றது என்று தீனிலே கூறப்பட்டதை அப்படியே எடுத்து கூற வேண்டும். அதே போன்று வஸ்தஐனு பில் குதுவா வர்ரௌஹா வஷைஇம் மினத் காலையிலே, மாலையிலே, இரவையிலே என்று அல்லாஹ்வை நெருங்குவதற்கு நீங்கள் முழு முயற்சி செய்யுங்கள். வேறொரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய அடியார்கள் முதலிலே கடமையானதை செய்வார்கள், அதன் பிறகு நஃபுல் என்ற அந்த மேலதிக அமலை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஒரு கட்டம் ஏற்படும், இவ்வாறு அதிகமான நஃபுல்களை செயல்படுத்தி அல்லாஹுக்கு மிக விருப்பமான நல்லடியார்களாக மாறிவிடுவார்கள் என்று மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். உலகிலே ஒவ்வொரு காரியத்திற்கும் காரணங்கள் இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். ஒருவர் மரணிக்கின்ற விடயத்திலேயே நாம் உதாரணம் கூறுவதென்றால், நல்ல தேகாரோக்கியமான நல்ல நிலையிலே இருக்கின்ற ஒரு மனிதர் நவீன ஆயுதமான ஏதேனும் ஒரு ஆயுதத்தை கொண்டு அவரை நோக்கி நாம் வெடி வைத்தால் உடனடியாக அந்த மனிதருடைய உயிர் பறிக்கப்படுகின்றது. இப்போது நவீன ஆயுதத்தின் மூலம் வெடி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதால் அவர் மரணித்தார் என கூறினால் அதிலே என்ன பொய் இருக்கின்றது? கண்கூடாக பார்க்கின்றோம். மரணிப்பதற்கு எந்த காரணமும் இருப்பதில்லை என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றானா? அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கின்றார்களா? எனவே ஒருவர் மரணித்து விட்டால் சாதாரண வழக்கிலே எப்படி மரணித்தார், ஏதேனும் நோய்கள் இருந்ததா, ஏதேனும் திடீர் விபத்துக்கள் ஏற்பட்டதா என்றெல்லாம் விசாரிப்பதில் எந்த குற்றமும் கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ்வோ தூதரோ தடை செய்யாத ஒன்றை அது பற்றி கதைப்பதை அது பொய் என கூறுவது, அது கூடாது என கூறுவது மார்க்கத்தை இறுக்கமாக்குவதாகும், இல்லாத ஒன்றை மார்க்கமாக கூறுவதாகும். ஒட்டுமொத்தத்தில் இவ்வாறு புரிந்து கொள்வது மிக தவறானது. குர்ஆன் சுன்னாவிலே எது தடுக்கப்பட்டுள்ளதோ அதனை மட்டும்தான் இது ஹராமானது என்று மக்களுக்கு கூற வேண்டும். நாம கற்பனை செய்து ஒரு சில விடயங்களை மார்க்கத்தை இறுக்கமாக்குகின்ற ரீதியில் மக்களுக்கு தடுப்போம் என்றால் எம்மாலேயே பின்பற்ற முடியாத ஒரு நிலை தோன்றும். எனவே சுருக்கம் என்னவென்றால், மார்க்கத்திலே குர்ஆன் சுன்னாவிலே எது தடுக்கப்பட்டுள்ளதோ அதனைத்தான் மக்களுக்கு நாம் தடுக்க வேண்டும். நாம கற்பனை பண்ணி நடைமுறை யதார்த்தத்திற்கு முரணான சில புரிதலை வைத்துக்கொண்டு அதனை மார்க்கமாக கூறுவது மிக பிழையானதாகும். எனவே ஒருவர் மரணித்து விட்டால் என்ன நிலையில் இருந்தார், என்ன ஏற்பட்டது என்றெல்லாம் கேட்பதில் எந்த குற்றமும் கிடையாது. அது குர்ஆன் சுன்னாவிலே தடை செய்யப்படவில்லை. அவ்வாறு காரணம் கூறுவதை பொய் என கூறுவது மிக பிழையானது, பிழையான புரிதலாகும். நடைமுறையை மறுக்கின்ற ஒரு தவறான செயலாகும். இதுபோன்ற சிந்தனைகளிலிருந்து தவிர்ந்து நல்ல விடயங்களிலே ஆர்வமூட்டி நாமும் அதிகம் அதிகம் நல்ல விடயங்களை செய்து அல்லாஹ்வை நெருங்க வேண்டுமே தவிர மார்க்கத்தில் இல்லாததை புகுத்தி எம்மாலேயே பின்பற்ற முடியாத அளவிற்கு இந்த மார்க்கத்தை மாற்றிவிடக் கூடாது.